மகாபாரதத்தில் திரௌபதியின் சுயம்வரம் பற்றி பதிவில் பார்க்கலாம். மாறு வேடத்துடன் ஏக சக்கர நகரத்தில் தங்கியிருந்த பாண்டவர்களுக்கு பாஞ்சாலத்தில் நடைபெறவுள்ள திரௌபதியின் சுயம்வரம் பற்றி செய்தி கிடைத்தது. உடன் அவர்கள் பாஞ்சால தலைநகரமான காம்பிலியாவிற்கு செல்ல நினைத்தனர். அப்போது அவர்கள் முன் வியாசர் தோன்றி உங்களுக்கு நல்ல காலம் வருகிறது, அந்த நகரத்திற்கு செல்லுங்கள் என ஆசி கூறி சென்றார். குந்தியும் பாண்டவர்களும் பாஞ்சாலம் சென்று ஒரு குயவன் வீட்டில் தங்கினர். சுயம்வரத்தன்று பல நாட்டு மன்னர்கள் வந்திருந்தனர். பாண்டவர்கள் அந்தணர்களுக்கான இடத்தில் தனித்தனியாக அமர்ந்தனர். கண்ணனும் பலராமனும் அவையில் இருந்தனர். திரௌபதி மாலையுடன் தேவதை போல மண்டபத்திற்கு வந்தாள். சுயம்வரம் பற்றி திட்டத்துய்மன் விளக்கினான். அரசர்களே, இதோ வில்லும் அம்புகளும் உள்ளன. துவாரத்துடன் கூடிய சக்கரம் மேலே சுழன்று கொண்டிருக்கிறது. அதற்கும் மேலே மீன் வடிவத்தில் ஒரு இலக்கு இருக்கிறது. அதன் நிழல் கீழே உள்ள தண்ணீரில் உள்ளது. இந்த நிழலை பார்த்தவாறே மேலே உள்ள மீன் இலக்கை சுழலும் சக்கரத்தின் துவாரம் வழியே அம்பை செலுத்தி வீழ்த்த வேண்டும். அப்படி வீழ்த்துவோருக்கு திரௌபதி மாலையிடுவாள் என்றான். பல அரசர்கள் முயன்று தோற்றனர். தோற்றவர் பட்டியலில் சிசுபாலன், சல்லியன், கர்ணன், துரியோதனன் ஆகியோர் அடங்குவர். மன்னர்கள் யாரும் வெற்றி பெறாததால் திட்டத்துய்மன் நிபந்தனையை தளர்த்தினான். போட்டியில் மன்னர்கள் மட்டுமின்றி யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். துருபன் உள்ளத்தில் அர்ஜுனன் கலந்து கொள்ள மாட்டானா என்ற ஏக்கம் இருந்தது. பாண்டவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள் என்பது அவன் நம்பிக்கை. அப்போது அந்தணர் கூட்டத்திலிருந்து ஓர் அந்தணன் எழுந்து நின்றான். கண்ணன் உடன் அவன் அர்ஜுனன் என்பதை தெரிந்து கொண்டார். அந்த வாலிபன் நேராக வந்து மீன் வடிவ இலக்கை வீழ்த்த திரௌபதி அவனுக்கு மாலையிட்டாள். திரௌபதியுடன் பாண்டவர்கள் வீடு திரும்பினர். தாங்கள் கொண்டு வந்த பிச்சை பற்றி வீட்டினுள் இருந்த குந்தியின் காதில் விழுமாறு கூறினர். குந்தியும் கொண்டு வந்ததை ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்றாள். குந்தி வெளியே வந்து பார்த்தபோதுதான் திரௌபதியை கண்டாள். மனக்குழப்பம் அடைந்தாள். யுதிஷ்டிரர் அர்ஜுனனே குந்தியை மணக்கட்டும் என்றார். ஆனால் தாய் சொல்லை தட்டாத அர்ஜுனன் திரௌபதி ஐவருக்கும் உரியவள் என்றான். தாயின் சொல்லையும் ஊழ்வினையின் பயனையும் எண்ணி அனைவரும் இதற்கு உடன்பட குழப்பம் தீர்ந்தது. திரௌபதி விவகாரத்தில் பாண்டவர் குழப்பம் தீர்ந்தாலும் துருபதன் யாரோ ஒரு வாலிபன் பந்தயத்தில் வென்று திரௌபதியை அழைத்து சென்று விட்டானே என கலக்கம் அடைந்து திட்டத்துய்மனை அவர்கள் பின்னே அவர்கள் யார் என அறிந்து வர அனுப்பினான். சுயம்வரத்தில் வென்றவன் அர்ஜுனன் என்பதை அறிந்து மகிழ்ந்தான். அனைவரையும் அரண்மனைக்கு அழைத்தான். ஆனாலும் ஐவரும் திரௌபதியை மணப்பதில் அவனுக்கு உடன்பாடில்லை.
இச்சிக்கலை தீர்க்க வியாசர் தோன்றி திரௌபதி ஐவரை மணத்தல் தெய்வக் கட்டளை. அவர்கள் ஐவரும் தெய்வாம்சம் கொண்டவர்கள். முற்பிறவியில் திரௌபதி நல்ல கணவன் வேண்டும் என தவம் இருந்து சிவனை 5 முறை வேண்டினாள். இந்த வினைப்பயன் இப்பிறவியில் நிறைவேறுகிறது. இதனால் இவள் கற்புக்கு மாசு இல்லை என துருபதனிடம் கூற அவனும் சமாதானம் அடைந்தான்.